ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. காலையில் பாப்பா பார்த்தீங்கன்னா கேரி எடுத்துன்னு போகலிங்க மத்தியானம் லஞ்சுக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கேஸ் ஆகி போயிடுச்சு. 2 நாள் அடுப்பில் தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். ஒரு நாள் நேற்று மட்டும் ஹோட்டலில் வாங்கிக்கிச்சு பாப்பா, சப்பாத்தி வாங்கி போச்சு. சரி அம்மா, எனக்கு ஹோட்டல் சாப்பாடு வேணாம், நீ செஞ்சு எடுத்துன்னு வாம்மான்னு சொல்லிட்டு போச்சு. சிலிண்டர் 10:30 மணிக்கு தாங்க வந்தது. சிலிண்டர் வந்த உடனே சாப்பாடு வச்சு சீக்கிரம் சீக்கிரம் எக் ரைஸ் செஞ்சுக்கினேன். மழை வந்துச்சுங்க. பாப்பாக்கு எடுத்துன்னு போனோம்னா 12 மணிக்கு லஞ்ச் பிரேக், அதுக்கு மழை வந்துச்சு. இந்த மழையிலே தாங்க போயின்னு இருக்கேன். இந்த மழை காலத்தில் கேஸ் காலி ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க வீட்டில். இந்த மழையில் ஸ்டாக் வரல, ஸ்டாக் வரலன்னு சொல்லிட்டாங்க சிலிண்டருக்காரங்க. இன்னைக்கு அண்ணா ரொம்ப அர்ஜென்ட்டுண்ணா, குழந்தைங்க கேரி எடுத்துன்னு போகலண்ணா, சீக்கிரம் எடுத்துன்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்லியிருந்தேன். அவங்களும் 10:30க்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. மழை பாருங்க, ரொம்ப ஃபுல்லாக இருட்டிக்கிச்சு. ரொம்ப மழை தாங்க ரயில்வே ட்ராக் மேலே. எப்படி தான் போக போகிறேன்னு தெரியல. இங்கே பாருங்க, பைபாஸில் இன்னும் ஃபுல்லாக இருட்டி கிடக்கு. மழை அதிகமாக வந்துச்சு.
பாப்பா படிக்கிற ஸ்கூல் பக்கத்துலேயே ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போயிட்டு எல்லாமே இருக்கும். நான் சமோசா வாங்கி கொடுத்துருக்கேன்.
அங்கே இருக்கிற இடத்துல கரகம்பாடில் அங்காநடுமேட்டாவில் ஃபுல்லாக மழைங்க. பஜார் உள்ள பார்த்தா சுத்தமாக மழை ஃபுல்லாக பெஞ்சு நின்று போயிட்டு இருக்குது. வந்து வேதாஸ்ரீ பாப்பாவுக்கு 12 மணிக்குள்ளவே நான் லஞ்சு கொடுத்துட்டேன். கொடுத்து ஒரு அக்கா, தெரிஞ்ச அக்கா இருக்காங்க இங்கே. அந்த அக்கா கிட்ட பார்த்து பேசிட்டு போகலான்னு போயின்னு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ இங்கேருந்து மழையிலேயே போனேன் பாப்பாவுக்கு லஞ்ச் எடுத்துக்கின்னு. அங்கே ரேணிகுண்டாவில் சுத்தமாக மழை நின்று போயிட்டு இருந்தது. லஞ்ச் எல்லாம் கொடுத்துட்டு எப்படியோ வீட்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.